ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சென்னையை அடுத்த மதுரவாயலில் 2018ஆம் ஆண்டு கட்டுமான நிறுவனத்தின் பூட்டை உடைத்து 7 லட்சம் ரூபாயை திருடிய வழக்கில் 7 ஆண்டுகளுக்கு பின் 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருட்டு நடந்த இடத்தில் பதிவான கைரேகைகளை வைத்து இருவரையும் அடையாளம் கண்டபோதும் அவர்கள் தலைமறைவாக இருந்ததால் பிடிக்க 7 ஆண்டுகளானதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.